சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா செல்வ களஞ்சியமே, சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா செல்வ களஞ்சியமே.
DD Tamil நேயர்களுக்கு வணக்கம். புதுமையின் இலக்கணமாக, புதுமையின் பேருருவமாக திகழ்ந்தார் பாரதியார். மாற்றங்களின்றி ஒரு சமூகம் வளர்ச்சி பெற முடியாது என்பதை உணர்ந்தவர் பாரதியார். எனவே பழமையிலிருந்து விடுபட்டு புதியனவற்றை விரும்பும் மனநிலையை ஒரு சமூகம் கொண்டிருக்க வேண்டும் என்று பாரதியார் விரும்பினார். புதுமைகளை அவர் அறிமுகப்படுத்தினார். அதுவரை இந்த மொழியில் இல்லாத புதுமைகளை இலக்கியத்தில், வாழ்க்கையில் அவர் செய்து காட்டினார். எனவே புதுமைகளை விரும்பும் தனது பண்பை, புதியனவற்றை விரும்பும் தனது பேராவலை ஒரு சமூகம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக ஆத்திசூடி என்கிற பழைய இலக்கிய வடிவத்தை எடுத்துக்கொண்டு, ஔவையிடமிருந்து அதை எடுத்துக்கொண்டு 20ஆம் நூற்றாண்டு தலைமுறைக்கு எழுதுகிற போது அதை புதிய ஆத்திசூடி என்று பெயரிட்டு மாற்றி எழுதி தந்தார் மகாகவி பாரதியார். ஔவை எழுதிய ஆத்திசூடிக்கு புதிய ஆத்திசூடி என்று பெயர் வைத்த பாரதியார் புதியன விரும்பு என்று எழுதினார். எது புதியதோ அதை கண்டு அஞ்சலாகாது, அதை விரும்ப வேண்டும். கவிதையில் இலக்கணம் மீறிய கவிதை வந்தபோது அது புதுமை என்று எதிர்க்கப்பட்டது. ஆனால் அந்த புதுமையை ஏற்று ஆதரித்தார் பாரதியார். வெள்ளி பனிமலையின் மீதுலவுவோம், அடி மேலே கடல் முழுதும் கப்பல் விடுவோம் என்று இந்தியாவின் எதிர்காலம் எப்படி இருக்க வேண்டும் என்று பாரதி எழுதிய ஒரு நீண்ட பாடலை நீங்கள் ஆழ்ந்து வாசித்தால் அனைத்து புதுமைகளையும் இந்தியா தனதாக்கிக் கொள்ள வேண்டும் என்று பாரதி விரும்பியிருக்கிறார். ஆணிகள் செய்வோம் என்று எழுதியிருக்கிறார்.
கோணிகள் செய்வோம் என்று எழுதியிருக்கிறார். தமிழ் இலக்கியத்தில் அறிவியல் சார்ந்து, விஞ்ஞானம் சார்ந்து, விவசாயம் சார்ந்து, தொழில் சார்ந்து, போர் படை வலிமை சார்ந்து சிந்தித்த முதல் பெருமைக்குரிய புதுமை கவிஞன் பாரதி. ஞாலம் நடுங்க வரும் கப்பல்கள் செய்வோம் என்று எழுதினார். நடையும் பரப்பு முனர் வண்டிகள் செய்வோம் என்று எழுதினார். அந்த கற்பனை முழுவதும் இந்தியா புதுமையின் சிகரமாக வேண்டும் என்று விரும்பியது. தன் வாழ்நாளில் அதை கடைபிடித்தவர் பாரதியார். அவர் விரும்பியிருந்தால் எட்டயபுரத்திலேயே வசதியான, எந்த இடையூறும் இல்லாத, எந்த எதிர்ப்பும் இல்லாத அதிக சம்பளத்தில் ஒரு வேலையை வாழ்நாள் முழுவதிலும் பார்த்திருக்க முடியும். அவர் வாழ்க்கை வரலாற்றை படித்தால் அப்போதே அவருக்கு 100 ரூபாய் சம்பளம் என்கிறார்கள். பாரதியே எழுதுகிறார், வேலை ஒன்றும் கிடையாது, பெரிதாக வேலை இல்லை, ஆனால் பெரிய சம்பளம். ஆனால் மகாராஜாவிடத்தில் எப்போதாவது கவிதை பாடிக்கொண்டிருக்கும் எட்டயபுரம் சமஸ்தானத்திற்குள் மட்டும் வாழும் அந்த வாழ்க்கையை பாரதி விரும்பவில்லை. புதியன விரும்பிய பாரதி 1904ஆம் ஆண்டு தன் இளம் மனைவியோடு நல்ல சம்பளமும் வசதியும் நிறைந்த எட்டயபுர வாழ்க்கையை விட்டுவிட்டு மதுரைக்கு புறப்படுகிறார். நண்பர்கள் கேட்கிறார்கள், பின்னாளில் கேட்கிறார்கள், வேறு ஒரு மாற்று வேலை இல்லாமல், உத்தரவாதமான ஊதியம் இல்லாமல், நல்ல உத்தரவாதமான வசதியான ஒரு வாழ்க்கையை விட்டுவிட்டு புதிய ஒரு வாழ்க்கையை விரும்பி நீங்கள் எப்படி வந்தீர்கள் என்று கேட்கிற போது பாரதியார் சிரித்து கொண்டே சொல்லியிருக்கிறார், பிடித்திருக்கிற கொம்பை விட்டால்தான், பிடித்திருக்கிற கொம்பை விட்டால்தான் குரங்கு அடுத்த கொம்புக்கு தாவ முடியும் என்று சொல்லியிருக்கிறார். நண்பர்கள் சிரித்து கொண்டே கேட்டிருக்கிறார்கள், பிடித்திருக்கிற கொம்பை விட்ட பிறகு வேறு கொம்பு அகப்படாவிட்டால் குரங்கின் நிலை என்னாகும் என்று கேட்டபோது சிரித்துக்கொண்டே பாரதியார் சொல்லியிருக்கிறார், கீழே விழுந்து மண்டை உடைந்து சாக வேண்டியதுதான் என்று. என்ன இப்படி சொல்கிறீர்கள் என்று கேட்டபோது, புதுமையை விரும்பும் மனமுடைய ஒருவர் பழமையிலேயே ஒட்டி கொண்டிருக்காமல் அதை விட்டு விலகி வேறு ஒரு வாழ்க்கைக்கு தயாராகி விட வேண்டும், புதுமையை விரும்பும் மனம் ஒருவருக்கு வேண்டும் என்பதை தன் சொந்த வாழ்க்கையிலும் கடைப்பிடித்த பெருமை பாரதியாருக்கு உண்டு.
எட்டயபுரத்தில் எளிதான சுகமான வாழ்க்கையை விட்டுவிட்டு 100 ரூபாய் சம்பளத்தை விட்டுவிட்டு 17 ரூபாய் வேலைக்கு வந்தார். அதுவும் நிரந்தரமான வேலை இல்லை. சில வாரங்கள் தான் ஒருவர் விடுமுறையில் போயிருந்தார் அந்த வேலை. அந்த வேலையிலிருந்து பிறகு சென்னைக்கு வந்தார். சென்னையில் சுதேசமித்திரனில் வந்து பணியாற்றிய போதும் சுதேசமித்திரனில் வாழ்ந்த காலத்திலேயே புதுமையை விரும்பிய பாரதியின் மனம், புதியனவற்றை ஒரு சமூகம் விரும்ப வேண்டும் என்று விரும்பிய பாரதியின் மனம் படைப்பில், எழுத்தில், காப்பியத்தில், வாழ்வில் அனைத்திலும் புதுமையை பாரதி கொண்டு வந்தார். என்னவெல்லாம் புதுமையை பாரதி கொண்டு வந்தார் என்று நீங்கள் பார்த்தால், பெண் கல்வி, பெண் விடுதலை என்பது பாரதிக்கு முன்பு தமிழில் எவரும் பாடாத பாரதிதான் முதலில் பாடினார் என்னும் பெருமைக்குரியது. எல்லா தெய்வங்களையும் சமமென்று கருதி எல்லா தெய்வங்களுக்கும் தமிழை தாரை வார்த்த பெருமையும் புதுமையும் பாரதியை தவிர பாரதிக்கு முன்பு எவரும் தமிழில் செய்ததில்லை. ஒரு சமூகத்தில் மாற்றங்கள் வர வேண்டுமானால் மாற்றங்களை நேசிக்கும் ஒரு தலைமுறை உருவாக வேண்டும் என்பதற்காக உலகின் பல்வேறு பகுதிகளில் நடைபெற்ற அரசியல், கலாச்சார, பொருளாதார மாற்றங்களை தமிழ் சமூகத்திற்கு பாரதியார் அறிமுகப்படுத்துகிறார். நான் மிக நுட்பமாக வாசகர்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். தமிழில் பிற நாடுகளை பற்றியும், பிற நாடுகளின் வரலாறு குறித்தும், பிற நாடுகளின் தலைவர்கள் குறித்தும், பிற நாடுகளில் கடைப்பிடிக்கப்படும் கொள்கைகள், நடைமுறைகள் குறித்தும் தமிழ் வாசகர்களுக்கு முதலில் அறிமுகப்படுத்திய புதுமையை புதியன விரும்பும் பாரதியார்தான் நிகழ்த்தி காட்டுகிறார். ஆச்சரியமான ஒரு உண்மை பாருங்கள். எந்த அயல் நாட்டிற்கும் தன் வாழ்நாளில் பாரதியார் சென்றதில்லை. அவர் இந்தியாவிற்குள் தான் பயணம் செய்திருக்கிறார். எந்த அயல் நாட்டிற்கும் சென்றிராத பாரதியார் புதியன விரும்பும் சிந்தையை தமிழர்களுக்கு தர வேண்டும் என்பதற்காக தேசிய இனங்களாக நாடுகள் பிரிந்த 20ஆம் நூற்றாண்டின் தொடக்க காலத்தில் 41 நாடுகளை பற்றி உரைநடையில், கவிதையில் தமிழர்களுக்கு அறிமுகப்படுத்துகிறார். ஒன்றில்லை, இரண்டில்லை, 41 நாடுகளில் நடைபெறும் அரசியல், கலாச்சார, இலக்கிய மற்றும் வாழ்வின் பல்வேறு துறை சார்ந்த மாற்றங்கள் உலகின் எந்தெந்த பகுதிகளில் நடக்கிறது என்பதை செய்திகளோடும் ஆதாரங்களோடும் தான் எழுதிய, தான் பணியாற்றிய அனைத்து பத்திரிகைகளிலும் எழுதி உலகம் முழுவதிலும் இருக்கிற மாற்றங்களை கொண்டு வருவதன் மூலமாக பழமையிலிருந்து ஒரு தலைமுறையை விடுவித்து புதியனவற்றை விரும்பும் பாங்கை கற்றுத்தருவதற்காக ஒன்றில்லை, நான் திரும்பவும் நினைவுபடுத்துகிறேன், 41 நாடுகளில் நடைபெற்ற மாற்றங்களை உரைநடையில் கவிதையில் எழுதிய பெருமை பாரதியாருக்கு உண்டு. உரைநடையிலும் கூட நான் முதலில் குறிப்பிட்டது போல வசன கவிதை என்கிற புதுமை பாரதி கொண்டு வந்தது. மரபற்ற இலக்கணத்தை மீறும் கவிதைகளை பாரதி எழுதினார். வணக்கமாக கவிதையில் அடுக்கு தொடர் என்று ஒன்று உண்டு, இரட்டைக்கிளவி என்று ஒன்று. கதறி கதறி அழுதார், குமுறி குமுறி அழுதார், விம்மி விம்மி அழுதார் என்று எழுதுகிற போது அந்த சொற்களை விம்மி விம்மி என்று 2 முறைதான் பயன்படுத்த வேண்டும். அது இலக்கணம் சொல்லுகிற விதி. ஆனால் பிஜி தீவில் கரும்பு தோட்டங்களில் அடிமைகளாக கண்ணீரில் வாழ்ந்த நமது பெண்களை பற்றி ஒரு கவிதை எழுத வந்த பாரதியார் அந்த துன்பத்தை வாசகர்களுக்கு உணர்த்தும் விதமாக எழுத வந்தபோது அவர் விம்மி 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 அழுங்குரல் என்று எழுதினார். இலக்கணப்படி அது பிழையானது. ஆனால் துன்பத்தை உணர்த்த வேண்டும் என்பதற்காக இலக்கணத்தை மீறும் புதுமையை தான் வாழ்ந்த காலத்தில் இலக்கணம் கற்றிருந்த பாரதியார் செய்தார் என்றால், மரபை மதிக்கத் தெரிந்த பாரதியார், மரபை போற்றத் தெரிந்த பாரதியார், மரபிலிருந்து கற்றுக்கொண்ட பாரதியார் புதுமையை புறந்தள்ளவில்லை. புதுமையை புரிந்து கொள்ளவும், புதுமையை ஏற்கவும், புதுமையை சமூக வாழ்க்கைக்கு கடைப்பிடிக்கவுமான செய்திகளை தன் கவிதைகளில் தன் படைப்பில் கொண்டு வந்து சேர்த்தார். அவர் எழுதிய நாவல் ஒன்று நிறைவு பெறவில்லை. ஆனால் அந்த நாவலில் அதுவரை தமிழில் யாரும் செய்யாத புதுமையாக தன் சமகாலத்தில் வாழ்ந்த ஜி. சுப்பிரமணிய ஐயர், வீரேசலிங்கம் பந்துலு போன்ற தன்னோடு தன் சமகாலத்தில் வாழ்ந்த மனிதர்களையே கதாபாத்திரங்களாக ஆக்கி நாவலை எழுதிய புதுமையை செய்த பெருமையும் பாரதியாருக்கு உண்டு. நாவலில் புதுமை. தன் சொந்த வாழ்க்கையை சின்னச்சங்கரன் கதை என்று எழுதிய போது கற்பனை கலந்து எழுதிய போதிலும் கூட நகைச்சுவை ததும்ப ததும்ப தன் வாழ்க்கையை தானே சொல்லுவது போல சின்னச்சங்கரன் கதை என்று அதற்கு முன்பு தமிழில் இல்லாத ஒரு வடிவத்தில் புதுமையாக எழுதிய பெருமையும் பாரதிக்கு உண்டு. பல புதுமைகளை தன் படைப்பில், தன் வாழ்நாளில் தான் நடத்திய பத்திரிகைகளுக்கு பெயர் வைத்த போதெல்லாம் இந்தியா, பாலபாரதா, சக்கரவர்த்தினி, விஜயா என்று தனித்துவமான புதிய பெயர்களை தேர்வு செய்து அவைகளை தன் பத்திரிகைகளுக்கு சூட்டிய பெருமை பாரதியாருக்கு உண்டு. புதுமையின் இலக்கணமாக, புதுமையை நாடும் விருப்பமுடையவராக, சமூக வாழ்க்கையில் புதிய கண்டுபிடிப்புகளும் புதிய முன்னேற்றங்களும் புதுமையும் தழைக்க வேண்டும் என்று விரும்பிய பாரதியார், ஒரு சமூகம் புதியவற்றை நிராகரிக்கக்கூடாது, அவைகளை பார்த்து அஞ்சக்கூடாது. மாறாக எது புதியதோ அதை முதலில் விரும்பு, விரும்பி அதை ஆய்வு செய். துவக்கத்திலேயே இது புதியது, இது மரபில் இல்லாதது என்கிற வெறுப்புணர்ச்சியை வளர்த்து கொள்ளாமல் முதலில் புதியதை விரும்பு, வாசி, ஆய்வு செய். பிறகு அது ஏற்புடையதென்றால் அதை கடைப்பிடி, அதை பிறருக்கும் கற்றுக்கொடு என்னும் விதத்தில் எது புதியதோ அதை விரும்பும், அதை நேசிக்கும் மனநிலையை உருவாக்குவதன் மூலமாக பழக்கத்தின் தடத்தில் சரிந்து கிடக்கிற வாழ்க்கையை புதுமையை நோக்கி திருப்பிய தனிப்பெரும் புலவனாக பாரதி வாழ்ந்தார். அதை தன் வாழ்க்கையில் கடைப்பிடித்தார் என்பதாலே தான் ஒவ்வொருவரையும் பாரதி அழைத்து சொன்னார், எது புதியதோ அதை விரும்பு, விரும்பினால் விரும்பிய ஒன்றை கடைப்பிடிப்பாய், பின்பற்றுவாய், கற்பாய் என முதலில் விரும்பு, புதியன விரும்பு என்று விரும்பும் எண்ணத்தை வளர்த்தார் பாரதியார். எண்ணம் தொடங்கினால் பிறகு செயல் தொடங்கிவிடும் அல்லவா? நன்றி.